Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல காரசாரமான புளி மிளகாய் தான் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். புளி மிளகாய் செய்கிறதுக்காக நான் 200 கிராம் அளவில் மிளகாயை இந்த மாதிரி காம்பு நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிச்சன் கிளாத் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஈரப்பதம் இல்லாமல் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் நாம் செஞ்ச புளி மிளகாய் அப்படியே இருக்கும், சுவையும் மாறாது. இப்போ நாம் இந்த மிளகாயை ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி கீறி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நாம் சேர்க்கிறதான புளியும் உப்பும் உள்ளே நமக்கு அதனோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி வெந்து வரும்போது இதனோட சுவை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். மிளகாயை ஃபுல்லாக கீறிடக்கூடாது. இந்த மாதிரி பாருங்கள், ஒரு முக்கால் வாசி அளவுக்கு கீறி எடுத்துக்குவோம். இப்போ இதே மாதிரி எல்லா பச்சை மிளகாயும் இந்த மாதிரி கீறி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நீட்ட மிளகாய் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மிளகாய் இல்லைனாலும் குண்டு மிளகாய் இருந்தால் கூட அதையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது இதை விட ரொம்ப காரசாரமாக இருக்கும். இந்த மிளகாய் அளவான காரத்தோடு இருக்கும். சில நேரம் சிலருக்கு குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்கவே செய்யாது. என்னத்தை நம்ம எப்பவும் குழம்பு ஒரே மாதிரி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோமே, வேறு ஏதாவது வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி புளி மிளகா வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சுவை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த புளி மிளகாய் செய்வதற்கு நேரமும் ரொம்ப குறைவாகவே நமக்கு ஆகும், அதிக நேரமெல்லாம் ஆகாது. இதை ரொம்ப சுலபமாகவே நம்ம டக்குன்னு செஞ்சு எடுத்துடலாம். சிலருக்கு இந்த மாதிரி மிளகாய் கீறி எடுக்கும்போது அதிக மிளகாய் கீறுறதுனால கை காந்தும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டே கையில் தேங்காய் எண்ணெய் கூட அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிளகாயை கீறி எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது கை காந்தல் துளி அளவு கூட இருக்காது. எப்பவும் ஒரே மாதிரி சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிரும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும். அந்த அளவுக்கு இதனோட சுவை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா மிளகாயிலும் இந்த மாதிரி நம்ம கீறி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம தனியாக ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம புளி சுடு தண்ணியில் ஊற வச்சிடலாம். நான் ஒரு 50 கிராம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறி வரட்டும். தண்ணி நம்ம ஒரு 100 கிராம் அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஊற விடுவோம். நமக்கு இந்த புளி தண்ணி உடனே வேணும் அப்படிங்கிறதுனால சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இல்லை டைம் இருக்குது மெதுவாக செய்யலாம் அப்படின்னா நீங்கள் நார்மலாக பச்சை தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போது 100 கிராம் அளவு சுடு தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன்.
இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சிடலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிறது இரும்பு கடாயில் தான் செய்கிறேன். நீங்கள் எந்த கடாய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் சமையல் எண்ணெய் 150 கிராம் விட்டு அந்த எண்ணெயும் நல்லா ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நீங்கள் சமையலுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து பொரிய விடுவோம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வந்துருச்சு. அடுத்ததாக நாம் சேர்க்க போகிறது அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் நல்லா பொரியட்டும், கரிஞ்சிடக்கூடாது. உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிறதான கட் பண்ணி கீறி வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த பச்சை மிளகாய்களை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கும்போது பார்த்து கவனமாக சேருங்க. ஏன் அப்படின்னா நல்லா தெரித்து மேலே படும், அதனால் கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கங்க. இப்போ எல்லா பச்சை மிளகாயும் கடாயில் நம்ம சேர்த்தாச்சு. ஹீட்டை கொஞ்சம் குறையாவே வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் தூள் உப்பு கூட சேர்த்து பண்ணிக்கலாம். ஹீட்லேயே வந்து நமக்கு இந்த கல் உப்பு கரைய ஆரம்பிச்சிரும். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஹீட்டை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி உப்பு எல்லா இடத்துலையும் ஈவனாக படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த எண்ணெயிலே மிளகா நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நாம் வெயிட் பண்ணணும். இப்போ நாம் உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதை வெடி மிளகாயின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கூட எடுத்து சாப்பிட்றதுக்கு பழைய சாதம், கூழ், இந்த மாதிரி கம்மங்கஞ்சிலாம் வச்சு குடிக்கிறவங்களுக்கு இந்த மிளகாயையும் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு சுவை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வெடி மிளகாயின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் இன்றைக்கி செய்ய போகிறது புளி மிளகாய் தான். அதனால் இது நல்லா அந்த மாதிரி எண்ணெயிலே வதங்கினதுக்கு அப்புறமா நாம் எடுத்து வச்சுக்கிறதான புளியை நம்ம கரைச்சி இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வதங்கி வர வர கலர் வந்து நமக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். பாருங்கள், எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளியை நல்லா கரைச்சி இதில் சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்கிறதான புளியையும் நல்லா கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு மிளகாயோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி அதனோட தன்மை கொஞ்சம் சுருங்கி வதங்கி வந்திருக்கு எண்ணெயில். அடுத்ததாக நாம் அரை ஸ்பூன் அளவு காயத்தூள் சேர்த்துக்கலாம். காயம் சேர்த்து பண்ணுறதுனால நமக்கு நல்ல வாசனையும் சுவையும் கூடுதலாக இருக்கும்.
இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மிளகாய் வேகிறதுக்கு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் நமக்கு நல்லா அந்த எண்ணெயிலே வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. எடுத்து வச்சுருக்கிறதான புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். ஹீட்டை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டே சேர்த்துக்கலாம். நல்லா வடிகட்டி சேர்த்துக்கிட்டோம். இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இந்த புளியோட மிளகாய் இன்னும் வெந்து வரும்போது இந்த புளி தண்ணி அவ்வளவுமே நமக்கு வத்திரும். இது குக் ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் போதும். 5 மினிட்ஸ்லேயே நமக்கு நல்லா குக்காகி வந்துடும். இந்த தண்ணியும் வத்திரும். நாம் அப்பப்போ அந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தால் போதும். புளி தண்ணி வற்றி நமக்கு புளி மிளகாய் ரெடி ஆயிரும். இப்போ நாம் புளி தண்ணி சேர்த்து 5 மினிட்ஸ் ஆச்சு. தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. மிளகாயும் சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு 3 நிமிஷம் போதும், நமக்கு புளி மிளகாய் ரெடி ஆயிரும். தண்ணி நல்லா வத்துனதுனால அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் நம்ம சிம்லே வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் அளவு இடையிடையே கிண்டி விட்டுட்டு அப்புறமா அடுப்புலேருந்து இறக்கி வச்சிடலாம். இந்த புளி மிளகாயை தயிர் சாதத்தோட, சாம்பார் சாதத்தோட, சூடாக நம்ம வடித்த சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ நமக்கு ரெடி ஆயிருச்சு. அடுப்பில் இருந்து இறக்கிடுவோம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம வெள்ளை சாதத்தோடு தான் வச்சு இதை ஷேர் பண்ண போகிறோம். இந்த புளி மிளகாய் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே நல்லா எண்ணெய் மிதந்து இருக்கும். இதை நம்ம அப்படியே ஒரு பாக்ஸில் வச்சு வெளியிலே வச்சு 6 மந்த் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு போகாது. நாம் செஞ்சது அதே டேஸ்ட்டோடு அப்படியே இருக்கும், சுவை மாறாது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparai Samayalukku மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.